ஆ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம் விற்கிங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் அண்ண இல்லாம் மண்ண அப்பா பைய சொன்ன பொட்டா வெண்ணீசுக்கு அண்ண இல்லிக்கெல்லாம் மண்ணு அப்பா சொன்ன பொங்கடா வெண்ணாம்

வதிர்சிட்டு அண்ணே வில்லிக்குல்லாம் அண்ணே அப்பமே சொன்ன தொங்கடா வெண்ணு வதிற்சிட்டு அண்ணே வில்லிக்கு அண்ணே அப்பவே அப்பவே சொன்னடா வெண்ணு